ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது ஜீரோ பாயிண்ட் லக்ஷ்மி. நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அர்பன் அண்ட் ரூரலோட T R P கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நேற்று ஒரு விஷயம் சொல்ல விட்டுட்டேன், அதையும் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பிக் பார்க்கும்போது ஒரு மெமரபிள் பிக்கு, ஊஞ்சல் சீன். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க பின்னாடி சைடு, நம்ம விஜி விக்காவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைய தொட்டிலில் போடுவாங்க இல்லையா, பிறந்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இந்த சக்கரை தண்ணி கொடுக்கறது, பேர் வைக்கிறது, அந்த மாதிரியான சடங்குகள் இருக்கு இல்லையா, அந்த தொட்டில் மாதிரி தெரியுது அப்படிங்கிறது தான் நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேர்த்தோட அந்த பிக்சருக்கு பின்னாடி பிரவீன் சார் நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி நிறைய சுவாரஸ்யமாக இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி பிக்சர்லாம் பார்க்கும்போது நானும் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து சொல்கிறேன், இல்லை நான் அதுக்கு முன்னாடியிலேருந்து இந்த மாதிரி பின்னாடிலாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத க கவனிப்பேன். சொல்லணுன்னா ஒரு சின்னதாக கோவில், கோபுரம், ஹாஸ்பிட்டலாக இல்லை வந்துட்டு பேக் சைடில் இருக்கிற இல்லை ஏதோ ஒரு சின்ன விஷயங்கள் இருந்தாலும் நம்ம சிபிஐயாட்ட கவனிக்கிற ஒரு கண்கள். நேற்று இதை நான் சொல்லாத விட்டுட்டேன், அது எனக்கு கொஞ்சம் வருத்தம். ஸோ இந்த இடத்துல சரி, T R P பற்றி பேசியே ஆகணும். நிச்சயமாக வந்து எல்லா சீரியலுமே ஒரு அரை பாயிண்ட் T R P increase ஆகிருக்காங்க. சொல்லணுன்னா டாப் ஃபைவ்க்குள்ளே ஓவராலாகவே வந்து போன முறை இல்லை யாருமே. இந்த முறை வந்து சிறகடிக்க ஆசை வந்திருக்காங்க. போன முறை டாப் ஃபைவ்ல இல்லை, ஏன்னா எட்டு புள்ளி நான்கு ஒன்று தான் எடுத்திருந்தாங்க, ஒன்பது புள்ளி மூன்று அஞ்சு, கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் லெவலுக்கு சிறகடிக்க ஆசை அதிகமாக இருக்காங்க. உங்களுக்கே தெரியும் இம்பார்ட்டண்டான ட்ராக் அப்போ போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் டாப் டென்னில் வந்து ஃபோர் சீரியல்ஸ் இருக்காங்க. ஓகேவா, சிறகடிக்க ஆசையாக இருக்கட்டும், பாண்டியன் ஸ்டோர்ஸாக இருக்கட்டும், ஐயனார் துணை, அப்புறம் வந்து சின்ன மருமகள். அதாவது சின்ன மருமகள் தான் செகண்ட் பொசிஷன் அந்த டாப் டென்னில் நம்ம சேனல் சைட்லேருந்து போயிருக்கிறதுல. ஓகே, நம்ம சீரியல் பற்றி பார்க்கணுமா? எஸ், நான்கு புள்ளி ஒன்று ஒன்பது அப்படின்னு போன முறை எடுத்திருந்தாங்க. இந்த முறை நாலு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அப்படின்ட்டு ரொம்ப அழகாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. உண்மையுமே வந்து ஒரு நாற்பத்தைந்தாவது வாரத்திற்கான T R P அப்படிங்கும்போது ஒரு கணிசமான இன்க்ரீஸ் இருக்கிறது அப்படிங்கிறது. அதே மாதிரியே சிந்து பைரவியுமே அப்படி தான், அஞ்சு புள்ளி நாலு நாலுலேருந்து அஞ்சு புள்ளி ஆறு மூணுன்னு இருக்குது. எல்லா சீரியலுமே குறைஞ்சபட்சமாச்சும் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது வேணும் இல்லையா? ஸோ போன முறை எல்லா சீரியலுமே கொஞ்சம் தொய்வு இருந்துச்சு அப்படின்னா எல்லா சீரியலுமே இந்த முறை அதிகமாக இருக்காங்க. ஸோ நாலு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அப்படின்ட்டு அர்பன் அண்ட் ரூரலில் ஒரு சூப்பர் பாயிண்ட்ஸ் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி சீரியல் எடுத்திருக்காங்க. நிச்சயமாக பெரிய பாராட்டுகள். ஓகே, அர்பன் பாயிண்ட்ஸ் இது வரைக்கும் கிடைக்கல, கிடைச்சோன்னே ஸ்பெஷல் வீடியோ வீடியோவாக அதுவும் அப்புறம் டே வைஸும் சேர்த்து ஒன்றா போடுறேன். ஓகேவா, புரிதலுக்கு ஸ்டுடியோ.